வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுமை பெண் இரண்டாம் கட்ட திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 1,04,347 மாணவிகள் பயன்பெற உள்ளதாக தகவல். ஈரோடு இடைத்தேர்தலில் 96 பேர் வேட்புமனு தாக்கல். இன்று வேட்புமனுக்கள் பரிசீலனை. இறுதி வேட்பாளர் பட்டியல் 10ஆம் தேதி வெளியீடு. அதானியின் சொத்து மதிப்பு சில ஆண்டுகளில் பல மடங்கு உயர்ந்தது எப்படி என மக்களவையில் ராகுல்காந்தி சரமாரி கேள்வி. அம்பேத்கர் கூறிய கூட்டாட்சி தத்துவத்தின் முக்கியத்துவத்தை மத்திய அரசு ஆளுநர்களுக்கு உணர்த்த வேண்டும் என கனிமொழி பேச்சு. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கிக்கு மீட்புப் பணிக்காக விரைந்தது இந்திய ராணுவம். துருக்கியில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தகவல் தெரிவிக்க இந்திய தூதரகத்திற்கு அயலக தமிழர் நல ஆணையம் வேண்டுகோள். துருக்கியில் 100 ஆண்டுகளில் இல்லாத பாதிப்பு நிகழ்ந்திருக்கிறது. 10 மாகாணங்களில் 3 மாதங்களுக்கு அவசர நிலை பிரகடனம் அறிவிப்பு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2 நாடுகளுக்காக சதமடித்த வீரர் ஜிம்பாப்வே கிரிக்கெட் வீரர் கேரி பேலன்ஸ் சாதனை. இனி விரிவான செய்திகள். 1,04,347 மாணவிகள் பயன்பெறும் வகையில் புதுமை பெண் இரண்டாம் கட்ட திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னையை அடுத்த பட்டாபிரம் இந்து கல்லூரியில் நடைபெறும் புதுமை பெண் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தொடக்க விழாவில் அமைச்சர்கள் பொன்முடி, கீதா ஜீவன், நாசர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை முதன்மைச் செயலாளர், சமூக நலத்துறை இயக்குநர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் பங்கேற்கின்றனர். புதுமை பெண் திட்டத்தின் முதல் கட்டத்தில் 1,16,342 மாணவிகள் பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டத்தின் மூலம் இடைநிற்றலில் இருந்து 12,000 மாணவிகள் மீண்டும் உயர்கல்வியில் சேர்ந்து பயனடைந்துள்ளனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்காக கடந்த 7 நாட்களாக நடைபெற்று வந்த வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றுள்ளது. இறுதி நாளான நேற்று அதிமுகவைச் சேர்ந்த தென்னரசு வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நேற்று மட்டும் 37 பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் மொத்தம் 96 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். வேட்புமனுக்கள் இன்று பரிசீலனை செய்யப்பட உள்ளன. வேட்புமனுக்களை வரும் 10ஆம் தேதி வரை வாபஸ் பெறலாம். அன்றைய தினம் மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். வரும் 27ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் மார்ச் 2ஆம் தேதி தேர்தல் முடிவு வெளியாக உள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் EVKS இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர்கள் சக்கரபாணி, சேகர்பாபு மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோர் பிரச்சாரம் செய்தனர். வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் அவர்கள் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, OPS EPS சந்திப்பதால் நாட்டின் பொருளாதாரம் உயருமா என கேள்வி எழுப்பினார்.
ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் சந்திச்சா நாட்டோட பொருளாதாரம் வந்து ஒரு 100 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சு மக்கள் வந்து சுபிட்சமாயிருவாங்களான்னு கேட்குறேன் நான்.
இல்லை இலங்கையில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துருமா? இல்லை நாட்டினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சிருமா? என்ன ஆயிர போகுதுன்னு கேட்குறேன் நான். ஏற்கனவே எல்லாம் ஒன்றா இருந்தானே சார் தேர்தலை சந்திச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு தொகுதிகள் அவங்க ஜெயிச்சாங்க, உள்ளாட்சி தேர்தலில் எவ்வளோ இடங்கள் ஜெயிச்சாங்க. தயவு செஞ்சு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த தேர்தல் களம் என்பது இது பெரியாருடைய மண், இந்த ஈரோட்டு மண் என்பது ஒரு மகத்தான வெற்றியை கைச்சின்னத்தை கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இருக்காங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் குக்கர் சின்னம் ஒதுக்கப்படாததால் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் ஓராண்டு காலத்திற்குள் வரவிருக்கும் சூழலில் புதியதோர் சின்னத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தொண்டர்களை ஏமாற்றும் துரோக சக்தியை மக்கள் மன்றத்தில் தோலுரித்து காட்டுவோம் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அனைத்து கோவில்களிலும் கோவில் யானைகள் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
ஒட்டுமொத்தமாக 27 திருக்கோயில்களில் 29 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அதில் 25 குளியல் தொட்டிகள் கட்டி முடிக்கப்பட்டு 2 குளியல் தொட்டிகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யானைகள் நடப்பதற்கு 300 மீட்டருக்கு மேலாக அதனுடைய நடைபாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மணலும் களிமண் கலந்த மணலும் அந்த நடைப்பயிற்சிக்கு பயன்படுத்தப்படுகின்றன. முழுமையாக மருத்துவ குழுவின் ஆலோசனைப்படி ஒவ்வொரு யானைக்கும் மருத்துவர் பரிந்துரைக்கின்ற உணவு தினந்தோறும் வழங்கப்படுகின்றது. 15 நாட்களுக்கு ஒரு முறை அந்த யானைகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுகின்றது.
அதானியின் சொத்து மதிப்பு சில ஆண்டுகளில் பல மடங்கு உயர்ந்தது எப்படி என மக்களவையில் பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
हिमाचल में सेब की बात होती है अदानी जी, कश्मीर में सेब की बात होती है अदानी जी, पोर्ट्स की बात होती है अदानी जी, एयरपोर्ट्स की बात होती है अदानी जी, इंफ्रास्ट्रक्चर। अच्छा, हम सड़क पे चल रहे हैं, मैं पूछूं किसने बनाई? अदानी जी। तो लोगों ने यह भी पूछा कि राहुल जी, ये जो अदानी जी जो हैं, इनकी सफलता कैसे हुई, ये इतने बिजनेसेस में कैसे घुस गए,
இந்த அதானி இவ்வளவு பெரிய வெற்றி பெற்ற
इतनी सफलता कैसे प्राप्त हुई? और सबसे जरूरी जवाब सवाल, इनका हिंदुस्तान के प्रधानमंत्री के साथ क्या रिश्ता है, कैसा?
வணிக தலைவராக எப்படி மாறினார் என்று மக்கள் என்னிடத்திலே கேட்டனர்.
கூட்டாட்சி தத்துவத்தின் முக்கியத்துவத்தை மத்திய அரசு ஆளுநர்களுக்கு உணர்த்த வேண்டும் என மக்களவையில் திமுக எம்பி கனிமொழி வலியுறுத்தினார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி என பாஜக அரசு புதிய கலாச்சாரத்தை தோற்றுவிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். ஆளுநர்களுக்கு எந்த தனிப்பட்ட விருப்ப உரிமையும் இல்லை என்றும் அவர்கள் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும் என்றும் அம்பேத்கர் மிக தெளிவாக கூறியிருப்பதாக குறிப்பிட்டார். இதை மத்திய அரசு படித்து பார்த்து ஆளுநர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் கனிமொழி அறிவுறுத்தினார்.
Dr. Ambedkar has rightly stated in the Constituent Assembly that the governor does not have any individual discretion and has to act according to the aid and advice of the Council of Ministers. I think this government, when it sends governors to states which are non-BJP states, should ask them to read the speeches of Dr. Ambedkar, or at least kindly advise them what this country stands for and what federalism is.
Online பந்தயம் மற்றும் சூதாட்ட தளங்களின் விளம்பரங்கள் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. சூதாட்டம் பந்தயங்களை ஊடகங்களில் விளம்பரம் மூலம் ஊக்குவிப்பதற்கு எதிராக அரசு ஏதேனும் அறிவுரைகள், எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளதா என்றும், விதிமுறை மீறலில் ஈடுபடும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதா என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மக்களவையில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், ஆன்லைன் சூதாட்ட விளம்பரங்கள் வெளியிடுவதை தடுக்க ஊடகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும், விதிமுறைகளை மீறுவோர் குறித்து கவனத்திற்கு வந்தால் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு மாநில அரசு வரி உயர்த்தியதை கண்டித்து கேரள சட்டப்பேரவையில் நேற்று இரண்டாவது நாளாக போராட்டம் நடந்தது. காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஷாபி பரம்பில், மேத்யூ, மகேஷ், நஜீப் ஆகிய 4 எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவை வளாகத்தில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். ஏற்கனவே திங்களன்று போராட்டம் நடத்திய நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை கேரள சபாநாயகர் ஷம்சீர், எதிர்க்கட்சித் தலைவர் சதீஷன் ஆகியோர் சந்தித்து பேசினர். வெறுப்பு அரசியலை பேசிய நீதிபதி விக்டோரியா கௌரி சார்பு இல்லாமல் எப்படி செயல்படுவார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஏற்கனவே இவங்க பிஜேபியினுடைய மாதர் அகில இந்திய தேசிய மாதர் சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்தது மட்டும் இல்லாமல் பகிரங்கமாக சிறுபான்மை மக்கள் மீது மற்ற கூட்டாட்சி மற்ற விஷயங்கள் சம்மந்தப்பட்டு வரல, ஒரு வெறுப்பு அரசியலை பகிரங்கமாக பேசியிருக்காங்க. அப்போ ஒரு வெறுப்பு அரசியலை பகிரங்கமாக பேசுகிற ஒருத்தர் நாளைக்கு நீதிபதியாக வந்தால் அது மாதிரியான வழக்கு வந்தால் இவங்க எப்படி சார்பு இல்லாமல் செயல்படுவாங்கங்கிற கேள்வி நிலுவையில் இருக்குது.
சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசிய விக்டோரியா கௌரி நீதிபதியாக பொறுப்பேற்றிருப்பது துரதிருஷ்டம் என்று மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா கூறியுள்ளார்.
நீதியரசராக இப்போது பதவியேற்றிருக்கின்ற விக்டோரியா கௌரி அவர்கள் தொடர்ச்சியாக RSSனுடைய பத்திரிகை ஆர்கனைசரில், அதுபோன்று பல வலதுசாரி பத்திரிகைகளில், யூடியூப் சேனலில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, குறிப்பாக கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக ஹேட் ஸ்பீச் என்று சொல்லக்கூடிய வெறுப்பு பேச்சுகளை பேசியிருக்கிறார். இந்த வெறுப்பு பேச்சுக்கள் எல்லாம் சட்டப்படி பார்த்தீர்கள் என்றால் அவை குற்றமாகக்கூடிய ஒரு நிலையில் அப்படிப்பட்டவர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பொறுப்பேற்றிருப்பது ஒரு பெரிய துரதிருஷ்டம்.
ஆந்திராவில் இருந்து தமிழகத்திற்கு சட்டவிரோதமாக கிரானைட் கற்கள் கடத்தப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு ஆந்திர முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து தமிழக தலைமைச் செயலாளர் இறையன்புவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், குப்பம் பகுதியில் உள்ள கிரானைட் குவாரிகளில் இருந்து கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டங்கள் வழியாக தமிழகத்திற்கு சட்டவிரோதமாக கிரானைட் கற்கள் கடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனால் ஆந்திரா மற்றும் தமிழக எல்லைகளில் கிரானைட் மாஃபியாக்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை தடுக்க வேண்டும் என்றும் சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தியுள்ளார். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கியில் மீட்புப் பணிக்காக இந்திய ராணுவம் சென்றுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் இருந்து புறப்பட்ட விமானம் துருக்கியின் அடானா விமான நிலையத்திற்கு சென்றடைந்தது. அதில் தேடுதல் பணிக்காக மோப்ப நாய்கள், தேவையான மீட்பு உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சென்றுள்ளனர். ராணுவ மருத்துவமனையில் இருந்து எக்ஸ்ரே எந்திரங்கள், வெண்டிலேட்டர்கள் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மருத்துவ உதவிக்காக ராணுவ மருத்துவமனையில் இருந்து அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உட்பட 89 பேர் கொண்ட மருத்துவக் குழுவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. துருக்கியில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தகவல் தெரிவிக்குமாறு அங்குள்ள இந்திய தூதரகத்திற்கு அயலக தமிழர் நல ஆணையம் மின்னஞ்சல் அனுப்பியுள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்துள்ள அயலக தமிழர் நலத்துறை, தமிழர்கள் யாராவது காயமடைந்தாலோ அல்லது இறந்தாலோ தகவல் தெரிவிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. துருக்கி மற்றும் சிரியாவில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு உதவ ஆணையம் தயாராக உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. 100 ஆண்டுகளில் இல்லாத பாதிப்பு துருக்கியில் நிகழ்ந்திருப்பதால் 10 மாகாணங்களில் 3 மாதங்களுக்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5000ஐ தாண்டியுள்ளது. மீட்பு பணி முழு வீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் தோண்ட தோண்ட சடலங்கள் கிடைத்த வண்ணம் உள்ளது. உயிரிழப்பு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் என்று உலக சுகாதார அமைப்பு வருத்தம் தெரிவித்துள்ளது. சிரியாவிற்கு அருகிலுள்ள தொலைதூர பகுதியில் கடும் பனிப்பொழிவு நிலவுவதால் மீட்பு பணிகளை மேற்கொள்வது கடும் சவாலாக உள்ளது. பனிப்பொழிவால் சில சாலைகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு மற்றும் உதவிப் பொருட்களை விரைவாக கொண்டு செல்ல முடியவில்லை. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட 10 தென்கிழக்கு மாகாணங்களில் 3 மாதங்களுக்கு அவசர நிலையை பிரகடனம் செய்து அதிபர் தயிப் எர்டோவன் அறிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் பர்வேஸ் முஷாரப் உடல் ராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. 79 வயதான முஷாரப் நீண்ட காலமாக உடல்நலக்குறைவு காரணமாக துபாய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி அவரது உயிர் பிரிந்தது. இதையடுத்து அவரது உடல் சிறப்பு விமானம் மூலம் துபாயில் இருந்து பாகிஸ்தானின் கராச்சிக்கு கொண்டுவரப்பட்டது. கராச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள குல்மஹர் போலோ மைதானத்தில் இறுதிச் சடங்குகள் மற்றும் பிரார்த்தனை நடைபெற்றது. அதன் பின்னர் அங்குள்ள ராணுவ கல்லறை தோட்டத்திற்கு முஷாரஃபின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டு முழு ராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. போர் விமானத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்ட சீன உளவு பலூனை அமெரிக்கா கைப்பற்றியது. அமெரிக்க வான்பரப்பிற்குள் பறந்து கொண்டிருந்த உளவு பலூன் அணு ஆயுத ஏவுதளத்தின் ரகசிய தகவல்களை சேகரிக்க சீனா அனுப்பியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த உளவு பலூனை அணு ஆயுத ஏவுதளம் அருகே சுட்டு வீழ்த்தினால் பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சுறுத்தல் நிலவியதால் உளவு பலூன் அட்லாண்டிக் கடல் பரப்பில் பறந்தபோது அதிபர் ஜோ பைடன் உத்தரவை அடுத்து சீன உளவு பலூனை அமெரிக்க போர் விமானங்கள் ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தின. சுட்டு வீழ்த்தப்பட்ட உளவு பலூன் அட்லாண்டிக் கடலில் விழுந்தது. அதை அமெரிக்க கடற்படை, கடலோர காவல்படை உள்ளிட்ட படைகள் மீட்டன. உளவு பலூனில் இருந்த கருவிகளின் சிதறிய பாகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. எஞ்சிய பாகங்களையும் அமெரிக்க விமானப்படை தேடி வருகிறது. சென்னையில் வரும் ஜூன் மாதம் ஸ்குவாஷ் உலகக்கோப்பை நடைபெற உள்ளதாக இந்திய ஸ்குவாஷ் விளையாட்டு கூட்டமைப்பின் செயலாளர் சைரஸ் பொன்சா தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று தொடங்கும் 21வது ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், சீனா உட்பட 10 நாடுகள் பங்கேற்கின்றன. சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் நடைபெற்ற தொடக்க விழாவில் பேசிய சைரஸ் பொன்சா, இந்திய அணி தங்கம் வெல்ல வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார்.
This is the fifth time India is hosting this event, and our players all over here are all geared and ready to go. In the boys category, we are seeded second, and in the girls, we are seeded third. We certainly hope to do well in this event. The World Cup is likely to happen this year.
Test கிரிக்கெட்டில் 2 நாடுகளுக்காக சதமடித்த இரண்டாவது வீரர் என்ற அரிய சாதனையை ஜிம்பாப்வே வீரர் கேரி பேலன்ஸ் நிகழ்த்தியிருக்கிறார். ஜிம்பாப்வேவில் பிறந்தவரான கேரி பேலன்ஸ் இங்கிலாந்து அணிக்காக கடந்த 2014 முதல் 2017 ஆண்டு வரை ஆடி 4 டெஸ்ட் சதங்கள் அடித்தார். இந்நிலையில் ஜிம்பாப்வே அணிக்கு திரும்பியுள்ள பேலன்ஸ் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்டில் சதமடித்துள்ளார். இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவிற்காக டெஸ்டில் சதமடித்த கெப்லர் வெசல்ஸுக்கு பிறகு இரு நாடுகளுக்காக சதமடித்த வீரர் என்ற பெருமையை கேரி பேலன்ஸ் பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுமை பெண் இரண்டாம் கட்ட திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 1,04,347 மாணவிகள் பயன்பெற உள்ளதாக தகவல். ஈரோடு இடைத்தேர்தலில் 96 பேர் வேட்புமனு தாக்கல். இன்று வேட்புமனுக்கள் பரிசீலனை. இறுதி வேட்பாளர் பட்டியல் 10ஆம் தேதி வெளியீடு. அதானியின் சொத்து மதிப்பு சில ஆண்டுகளில் பல மடங்கு உயர்ந்தது எப்படி என மக்களவையில் ராகுல்காந்தி சரமாரி கேள்வி. அம்பேத்கர் கூறிய கூட்டாட்சி தத்துவத்தின் முக்கியத்துவத்தை மத்திய அரசு ஆளுநர்களுக்கு உணர்த்த வேண்டும் என கனிமொழி பேச்சு.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கிக்கு மீட்புப் பணிக்காக விரைந்தது இந்திய ராணுவம். துருக்கியில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தகவல் தெரிவிக்க இந்திய தூதரகத்திற்கு அயலக தமிழர் நல ஆணையம் வேண்டுகோள். துருக்கியில் 100 ஆண்டுகளில் இல்லாத பாதிப்பு நிகழ்ந்திருக்கிறது. 10 மாகாணங்களில் 3 மாதங்களுக்கு அவசர நிலை பிரகடனம் அறிவிப்பு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2 நாடுகளுக்காக சதமடித்த வீரர் ஜிம்பாப்வே கிரிக்கெட் வீரர் கேரி பேலன்ஸ் சாதனை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.